வாழ்க்கையின் இருண்ட பாதையை ஒளிப்படுத்தும் தீபம்தான் மந்திரம். நீ தினமும் மந்திரத்தை சொன்னால் உன் மனம் எவ்வளவு பதட்டமாக இருந்தாலும் அதில் அமைதி ஊறத் தொடங்கிவிடும். மந்திரம் என்பது வெறும் சொற்களின் வரிசை அல்ல, உள்ளத்தின் ஆற்றலை விழிப்பிக்கக்கூடிய உயிர் மந்திரம். அது உன் சுவாசத்தோடு கலந்து உன் இரத்தத்தில் ஓடத் தொடங்கும் பொழுது உன்னுடைய உடலும் மனமும் ஒன்றாக இணைந்து வலிமையை பெறுகின்றது. நீ நினைத்துப்பார், பூமியை ஒரு சிறிய விதை கூட கிழிக்க முடியாது. ஆனால் அந்த விதையிலுள்ள உயிர் சக்தி பாறையையும் கிழித்து மேலே வருகின்றது. மந்திரத்தின் சக்தியும் அதுபோலதான். உன் வாழ்க்கை என்னும் பாறைகளை உடைத்து சூரிய ஒளி உன்னை தொடச் செய்யும். பிரச்சனை வந்தால் மனிதன் தன்னம்பிக்கை இழக்கின்றான். ஆனால் மந்திரம் உன் நெஞ்சுக்குள் ஒரு ரகசிய சக்தியை நிரப்பும். அது உன்னை நான் முடியுமா அப்படி என்கின்ற வார்த்தையிலிருந்து நான் கண்டிப்பாக முடிப்பேன் என்பதுக்கு அதை மாற்ற செய்யும். மந்திரம் உன் எண்ணங்களை சுத்திகரிக்கும். அழுக்கான எண்ணங்கள், பயம், சந்தேகம் இவை எல்லாம் மனதில் கண்ணாடி மீது பட்ட தூசி போல. மந்திரம் அந்த தூசியை துடைத்து உன் உள்ளத்தில் இருந்தே ஒளியை வெளிப்படச் செய்யும். எந்த மந்திரத்தை சொன்னாலும் அது உன் நம்பிக்கையோடு சேர்ந்து அளவில்லாத சக்தியை உருவாக்கும். நம்பிக்கை இல்லாமல் மந்திரம் வெறும் ஒளிதான். ஆனால் நம்பிக்கையோடு சொன்னால் அது உயிருள்ள ஆற்றல் அலை. பிரச்சனைகள் நம்மை தாக்கும் பொழுது அவற்றின் அளவு பெரியது போல தெரியலாம். ஆனால் மந்திரம் உன் உள்ளத்தை பெரிதாக்கிவிடும். அப்பொழுது பிரச்சனைகள் சிறிதாக தோன்றும். நீ அவற்றை கட்டுப்படுத்தவும் செய்யலாம். நான் உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன், நீ தினமும் நூத்தி எட்டு முறை என்னுடைய ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை உண்மையான பக்தியோடு சொன்னால் உன் மனம் வலிமை பெறும். உன் பாதைகள் தானாக திறக்கும். அதில் ஒன்று, இன்று இரவு நீ சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரம். இதை பதினோரு முறை மட்டும் இன்று இரவு நீ சொல்லிவிட்டால் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை சக்திகளும் கிடைத்துவிடும். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேவாய நமக என்னும் இந்த மந்திரத்தை இப்பொழுது பதினோரு முறை சொல்லிவிட்டு தூங்க செல். விடியலில் பெருமகிழ்ச்சி தேடி வரும். இன்று நீ சொல்லக்கூடிய இந்த மந்திரம் உன் வாழ்க்கையில் இரண்டு அற்புதமான மாற்றங்களை உடனே தரும். முதலாவது மன அமைதி, இரண்டாவது செயலாற்றக்கூடிய தைரியம். இரண்டுமே சேர்ந்து வந்தால் எந்த போராட்டத்தையும் நீ சுலபமாக வெல்ல முடியும். மந்திரம் ஒரு கண்ணுக்கு தெரியாத கவசம் போல உன்னை சுற்றி உனக்கு தீங்கு செய்யும் சக்தியிலிருந்து தொலைவில் தள்ளிவிடும். அதனால்தான் பண்டைய காலத்தில் முனிவர்கள் தினமும் மந்திர ஜபம் செய்யும் பழக்கத்தை வைத்திருந்தனர். இன்றைய தினத்திலும் ஒவ்வொரு நாளும் உறங்கும் முன் நீ இந்த ஒரு மந்திரத்தை தினம்தோறும் பதினோரு முறை சொல்லிவிட்டு உறங்க செல். உன் பிரச்சனைகள் எல்லாம் தானாக மாயமாகும். உன் விருப்பங்கள் எல்லாம் தானாக நிறைவேறும். சிக்கல்கள் எல்லாம் அதன் முடிச்சுகளை அவிழ்த்து கொள்ளும்.
குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். பணப்பிரச்சனை, கண் திருஷ்டி அனைத்துமே நீங்கிவிடும். செல்வ செழிப்போடு சகல பாக்கியங்களோடு நீ, உன்னுடைய குடும்பம், உன்னை உன் நலனை விரும்புபவர்கள் எல்லோருமே நலமாக வாழக்கூடிய நிலை ஏற்படும். திடீரென தோன்றக்கூடிய மாற்றங்கள் உன் வாழ்வில் அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நீ வியக்கக்கூடிய அளவில், ஆச்சரியப்படக்கூடிய அளவில் உன்னுடைய நிலைமை மிகவும் உயரிய நிலையை பெறும். திடீரென முன்னேறுவாய். உன் மனம் மிகுந்த மகிழ்ச்சியை அடையும், திருப்தி அடையும், மனம் குளிரும். கொந்தளிப்போடு இருந்த மனமானது இப்பொழுது ஒரு சாந்தத்தை பெறும். நல்ல எண்ணங்களோடு நீ சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்கள் உன் வாழ்க்கையை காக்கும் கவசம், உன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு தீ பொறி. எப்பொழுதும் உன்னை சுற்றி இருந்து உன் துன்பங்களை விலக்கி கொண்டே இருக்கும். நான் சொல்லக்கூடிய இவற்றையெல்லாம் நீ பின்பற்றினால் ஏராளமான நன்மைகள் உன் வாழ்வை வந்து அடையும். இந்த முருகனுடைய வாக்கை இன்றைய தினம் நீ கேட்டுவிட்டாய். பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். நல்லது நடக்கும்.